காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு, பகுதி இருபத்தி ஒன்பது. பெண்ணால் விளைந்த பகைமை. பாமா பரிணயமாகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கிருஷ்ண பரமாத்மாவின் அத்தையான குந்தியும் பஞ்ச பாண்டவர்களும் அரக்கு மாளிகையில் எரிந்து போய்விட்டதாக சமாச்சாரம் வந்தது. அவர்கள் எரிந்து போகாமல் மறைவாக வசித்து வருகிறார்கள் என்பது பகவானுக்கு தெரிந்தாலும் தெரியாதது போல அந்த குடும்பத்து மூத்தவரான திருதராஷ்டிரனை துக்கம் விசாரித்துவிட்டு வருவதற்காக ஹஸ்தினாபுரத்துக்கு போனார். அவதார புருஷர் இப்படியெல்லாம் மனுஷ ரீதியில் பண்ணி காட்டினார். அப்படி அவர் துக்கம் கேட்க போனதனாலேயே துவாரகையில் அவருடைய புதிய பத்னி பாமாவுக்கு பெரிய துக்கம் சம்பவித்தது. சததன்வா என்று யாதவர்களில் ஒரு முரட்டு பேர்வழி, கிருதவர்மா, அக்ரூரர் என்றும் அவர்களில் இரண்டு முக்கிய புருஷர்கள் உண்டு. இந்த இருவர் கிருஷ்ணருக்கு ரொம்பவும் பட்சமாக இருக்கப்பட்டவர்கள். அதிலும் அக்ரூரர் பரம பாகவதர். கிருஷ்ணரையும் பலராமரையும் பிருந்தாவனத்திலிருந்து மதுராவுக்கு அழைத்து கொண்டு போனவர் அவர்தான். இந்த மூன்று பேருமே சத்யபாமாவை கல்யாணம் பண்ணிக்கொள்ள ஆசைப்பட்டு சத்ராஜித்திடம் பெண் கேட்டிருந்தவர்கள். இவர்களில் யாருக்கு கொடுப்பது என்று தெரியாத சத்ராஜித் ஒவ்வொருவரிடமும் உங்களுக்கே கொடுக்கிறேன், கொஞ்ச நாள் போகட்டும் என்று தள்ளி போட்டுக்கொண்டே போனான். அதற்குள் சமந்தகமணி ஒரு புது கதையை உண்டாக்க முடிவில் பெண்ணை பகவானுக்கு கொடுத்து விட்டான். இதனால் விசித்திரமான விளைவுகள் ஏற்பட்டன. இங்கே மனுஷ மனசின் கிருத்திரிமங்களை புராணம் நன்றாக படம் பிடித்து காட்டுகிறது. என்ன ஆச்சு பார்க்கலாம். பெண்ணை கொடுக்காமல் என்னவோ சால்ஜாப்பு சொல்லிக் கொண்டு போகிறானே என்று அந்த மூன்று பேருக்கும் சத்ராஜித்தின் மேல் வெறுப்பு தட்ட ஆரம்பித்தது. இந்த சமயத்தில்தான் கிருஷ்ணர் மீது அவன் சந்தேகப்பட்டு அபவாதம் சொல்ல ஆரம்பித்தது. அவரிடம் பிரியம் கொண்ட அக்ரூரரும் கிருதவர்மாவும் அப்போது சத்ராஜித்திடம் வெளிப்படையாகவே துவேஷம் காட்டி கிருஷ்ணன் பட்சத்தில் பேசினார்கள். கடைசியில் கிருஷ்ணரே இவர்கள் ஆசைப்பட்ட பெண்ணை தட்டி கொண்டு போய்விட்டார். சத்ராஜித் அவருக்கு மாமனாராகிவிட்டான். அவனுக்கே அவர் சமந்தகத்தையும் கொடுத்து விட்டார் என்று ஆனதும் நல்ல அக்ரூரருக்கும் கிருதவர்மாவுக்குமே புத்தி மாறிவிட்டது. கிருஷ்ணரிடம் பக்தி போய்விட்டது. பெண்ணாசை, துவேஷம், தான் நினைத்த மாதிரி நடக்காமல் போவதா என்ற அகங்காரம் முதலானதுகள் வந்துவிட்டால் எத்தனை பக்தியையும் அடித்து கொண்டு போய்விடும் என்று நமக்கு எச்சரிக்கிறது கதை. இப்போது கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரம் போனது அவர்களுக்கு சதி செய்ய வாய்ப்பு கொடுத்துவிட்டது. பெண்தான் கிடைக்கவில்லை, மணியையாவது அபகரித்தால் என்ன, அந்த மணியின் சொந்தக்காரனை ஒழித்து விட்டால் என்ன என்று தோன்றியது. ஆனாலும் இவர்களுக்கு தாங்களே அப்படி செய்ய தைரியம் இல்லாததால் போக்கிரியான சததன்வாவிடம் போனார்கள். ஒரே பெண்ணுக்காக போட்டி போட்டவர்கள் என்ற முறையில் இந்த மூன்று பேரும் பரஸ்பரம் விரோதம் பாராட்டி கொள்ள வேண்டியவர்கள். ஆனாலும் எனிமியின் எனிமி ஒருத்தனுக்கு ஃப்ரெண்டாகி விடுவான் என்று வேடிக்கையாக சொல்வது போல சத்ராஜித்திடம் மூன்று பேருமே துவேஷம் கொண்டிருந்ததால் இப்போது தங்களுக்குள் ஒத்துப்போய் ஒன்று சேர்ந்தார்கள்.
கிருஷ்ணனின் பக்கபலம் இப்போது சத்ராஜித்துக்கு இல்லை. ஆகையால் இப்போதே போய் அவனை தீர்த்து கட்டிவிட்டு சமந்தகமணியை எடுத்து கொண்டு வந்து விடு என்று கிருதவர்மாவும் அக்ரூரரும் சததன்வாவுக்கு யோசனை சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த துஷ்டனும் அப்படியே போய் சத்ராஜித்தை அக்கிரமமாக கொலை செய்துவிட்டு மணியை அபகரித்து கொண்டு வந்தான். சத்ராஜித்தோடு அவன் நேராக யுத்தம் பண்ணி ஜெயித்து அதை கவரவில்லை, நீச்சத்தனமாக கொலை பண்ணிவிட்டு அபகரித்து கொண்டான். சத்யபாமா ஒரே அடியாக பிரலாபித்து கொண்டு எப்போது பதி ஹஸ்தினாபுரத்திலிருந்து திரும்புவார், அவரிடம் சொல்லி பாபி சததன்வாவை தண்டிக்கலாம் என்று காத்து கொண்டிருந்தாள். சமந்தகம் இருக்குமிடத்தில் வியாதி வராது, வேதனை இருக்காது, தினமும் பவுனாக குவியும் என்று சொல்லப்பட்டாலும் நாம் பார்க்கிறதோ அதனால் அனர்த்தத்துக்கு மேல் அனர்த்தமாக வந்திருக்கிறது என்பதைத்தான். எதற்கும் உரிய கூலி கொடுக்க வேண்டும். பலவிதப்பட்ட நன்மைகள் செய்யக்கூடிய திவ்ய மணியிடமிருந்து பயன் பெற வேண்டுமானால் அதற்கு கூலியாக அக சுத்தியையும் புற சுத்தியையும் ரட்சித்துக் கொள்ள வேண்டும் என்று முதலிலேயே சூரிய பகவான் சொன்னது இதனால்தான். ஆனால் சத்ராஜித்துக்கோ சாட்சாத் பரமாத்மா உள்பட யாரை பார்த்தாலும் அந்த மணியின் நிமித்தமாகவே தப்பெண்ணம் தான் உண்டாயிற்று. ஹிருதயத்துக்குள்ளே இப்படி தப்பெண்ணமும் சந்தேகமும் இருப்பதே ஒரு மனுஷனுக்கு பெரிய அசுச்சிதானே. சரீர அசுத்தத்துக்காக பிரசேனன் உடனே உயிரை விட வேண்டியிருந்ததென்றால் நீண்ட காலம் மன அசுத்தத்தை வளர்த்து கொண்ட சத்ராஜித்தும் கடைசியில் அதற்காக பிராணனையே கொடுத்து பதில் சொல்லும்படி ஆயிற்று. துஷ்ட மிருகத்தை கொன்று மணியை எடுத்துக்கொண்ட சிரஞ்சீவியான ஜாம்பவானிடம் கூட அது சிரஞ்சீவியாக நிலைத்து இருக்கவில்லைதான். இப்படியெல்லாம் இருக்க குரூர சுபாவம் உள்ளவனும் ஜீவகத்தி மூலம் அதை அபகரித்தவனுமான சததன்வாவிடம் மட்டும் அது நீடித்து நிற்குமா? அது நீடித்து விட்டு வைக்குமா?